எதிர்வரும் 25ஆம் திகதி இரவு சீத்தமிழ் புகழ் ஜீவன், இந்திரஜித், கில்மிஷா, அக்ஷயா கலந்து சிறப்பிக்கும் இசை நிகழ்ச்சி மற்றும் பல்சுவை உணவு விருந்து மிருசுவில் மேங்கோ மென்சனில்.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். தித்வா சூறாவளியால் கடுமையாக தாக்கப்பட்ட இலங்கை என்ற சின்ன தம்பியை மீண்டும் கட்டியெழுப்பிக் கொள்ள 450 மில்லியன் அமெரிக்க டாலர் உதவி என்ற அறிவிப்புடன் இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரின் இலங்கை சந்திப்புகள் இன்று தீவிரம் பெற்றன. இலங்கைக்கு அறிவிக்கப்பட்ட புதிய தொகையான இந்த 450 மில்லியன் அமெரிக்க டாலர் உதவியில் 350 மில்லியன் டாலர் சலுகை கடன் என்றும் 100 மில்லியன் டாலர் மானியம் எனவும், அதாவது இனாமாக இலங்கைக்கு வழங்கப்படும் எனவும் ஜெய்சங்கர்ஜி கொழும்பில் இன்று காலை அறிவித்துக் கொண்டார். முன்னதாக இந்திய அமைச்சர் ஜெய்சங்கர் இன்று 23ஆம் தேதிதான் இலங்கைக்கு செல்வதாக டெல்லியில் உள்ள சவுத் பிளாக் எனப்படும் தென் வளாகத்தில் உள்ள விதேஷ் மந்திர ஆகிய வெளியுறவு அமைச்சகம் நேற்று ஒரு அறிக்கையிடலை செய்திருந்தது. ஆனால் என்ன ஆச்சரியம், இந்த அறிவிப்பு இந்திய வெளியுறவு அமைச்சகத்திடமிருந்து வந்த சிறிது நேரத்தில் ஜெய்சங்கர் கொழும்பில் தரையிறங்கிக் கொண்டமை ஒரு ஆச்சரியமான விடயம். அதாவது வெளியுறவு அமைச்சகம் இன்றுதான் ஜெய்சங்கர் கொழும்புக்கு செல்வதாக குறிப்பிட்டாலும் அதே நேரத்தில் அவர் கொழும்பில் இறங்கியிருந்தார். ஒருவேளை இன்றுதான் ஜெய்ஜியின் சந்திப்புகள் அதிகாரபூர்வமாக ஆரம்பிக்கின்றது என்பதன் அடிப்படையில் அந்த காலத்தை கணக்கில் வைத்துத்தான் இந்திய வெளியுறவு அமைச்சு இந்த அறிக்கையிடலை செய்திருக்கவும் கூடும். எனினும் நேற்று மாலையே இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் சிறப்பு தூதராகவும் பெரியண்ணன் வீட்டின் உயர்மட்ட குழுவுடனும் தான் கொழும்பில் தரையிறங்கி விட்டதாக தமது சமூக வலைத்தள எக்ஸ் கணக்கில் அறிக்கையிட்ட ஜெய்சங்கர் தன்னை விமான நிலையத்தில் ஸ்ரீலங்காவின் பிரதி உல்லாச பயணத்துறை அமைச்சர் ருவான் ரணசிங்க வரவேற்றதாக குறிப்பிட்டு நேற்று மாலையே சில இலங்கை நிழல் படங்களை உடனடியாக பதிவேற்றியும் இருந்தார். இன்று காலை 450 மில்லியன் அமெரிக்க டாலர் உதவி என்ற அறிவிப்புடன் தனது துரித நிகழ்ச்சி நிரல்களை டிக் பாக்ஸ் செய்த ஜெய்சங்கர் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் anura kumara dissanayake, வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோருடன் காலையில் சந்தித்து பேசினார். அதன் பின்னர் தன்னை போலவே முனைவர் பட்டத்தை கொண்ட, அதாவது டாக்டர் கிரேட் கொண்ட ஸ்ரீலங்காவின் பிரதமர் ஹரணி அமரசூரியாவை பிற்பகலில் சந்திப்பது மற்றும் தமிழ் அரசியல் முகங்கள் உட்பட்ட எதிரணி முகங்களையும் சந்திப்பது உட்பட்ட சில முகமன் நிகழ்ச்சி நிரல்களும் கடக்கின்றன.
இன்றிரவே ஜெய்சங்கர்ஜி மீண்டும் டெல்லிக்கு திரும்புவதால் சந்திப்புகள் அடுத்தடுத்து துரிதமாக இடம்பெற்றன. ராஜதந்திர புரோட்டோகோல் எனப்படும் ராஜதந்திர நியமங்களின்படி ஜெய்சங்கரை ஸ்ரீலங்காவின் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் அல்லது வெளியுறவு பிரதியமைச்சர் விமான நிலையத்தில் வைத்து வரவேற்றிருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறாக இடம்பெறாமல் இலங்கைக்கான ஒரு விருந்தினர் என்ற அடிப்படையில் ஸ்ரீலங்காவின் உல்லாச பயணத்துறை அமைச்சகத்தின் பிரதியமைச்சர் ருவான் ரணசிங்க அவரை கட்டுநாயக்காவில் வரவேற்றமை குறித்து டெல்லி குறை நிலைக்காமல் இருக்கவும் கூடும். அனுர தரப்பு இந்த விடயத்தில் மிக தந்திரோபாயமாக நடப்பதாக தெரிகிறது. ஏனெனில் இன்று சீனாவும் தனது உயர்மட்ட குழுவை கொழும்புக்கு அனுப்புகின்றது. சீன அரச அதிகாரத்துவ படிநிலையின் மூன்றாவது மூத்த முகமாக இந்த முகம் தரையிறங்கிக் கொள்வதால் ஜெய்சங்கருக்கு விஜிதஹேரத் கட்டுநாயக்கா சென்றால் சீன முகத்துக்கும் அதேபோல கட்டுநாயக்காவுக்கு செல்ல வேண்டும் என நினைத்து இந்த தந்திரோபாயம் பிரயோகிக்கப்பட்டிருக்கக்கூடும். இதற்கிடையே இலங்கை தீவின் முக்கிய மீட்பர்களாக உள்ள இரண்டு நாடுகளின் உயர் முகங்கள் இன்று கொழும்பில் இருப்பதால் அவர்களின் கண்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகவோ என்னவோ ஸ்ரீலங்காவின் முக்கிய ஆங்கில ஊடகங்கள் அனைத்தும் உலக வங்கியின் இலங்கை குறித்த பேரிடர் செய்த மதிப்பீட்டு அறிக்கையை பெரிய எழுத்துக்களில் பிரசுரித்திருந்தன. அந்த அறிக்கையிடலில் தித்வா சூறாவளியால் இலங்கைக்கு அதன் உட்கட்டமைப்பு சேதாரங்கள் உட்பட மொத்தமாக 4.1 பில்லியன் அமெரிக்க டாலர் இழப்பு ஏற்பட்டதாகவும், இது ஸ்ரீலங்காவின் GDP அல்லது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 4% சமனான இழப்பு என்றும் உலக வங்கியின் அறிக்கையிடல் கூறுகிறது. அதாவது இலங்கை தீவின் அண்மைய வரலாற்றில் மிகவும் அழிவுகரமான இயற்கை பேரிடராக தித்வா சூறாவளி அதற்கு பின்னரான வெள்ளப்பெருக்கு நிலைமை மாறியிருப்பதால் இது இலங்கையின் பொருளாதாரத்தை சீர்குலைத்துள்ளதான அறிக்கையிடல் இது. அதாவது இந்த 4.1 பில்லியன் அமெரிக்க டாலர் நேரடி சேதத்தை ஈடுகட்டி மீண்டும் இலங்கையின் உட்கட்டமைப்பை சரி செய்ய வெளிநாட்டு உதவிகள் தேவை என்பதற்கான கால நேரம் பார்த்த பிரசுரிப்புகள் இவை. ஆகையால் நேரகாலம் பார்த்து வெளியிடப்படும் இவ்வாறான அறிக்கையிடல்களுக்கு தோதாகவே இன்று ஜெய்சங்கரின் 450 மில்லியன் அமெரிக்க டாலர் என்ற உதவி அறிவிப்பு வெளிப்பட்டது. இதில் 100 மில்லியன் அமெரிக்க டாலர் இனாமாக, அதாவது திருப்பி வழங்கப்பட தேவையில்லாத வகையில் ஸ்ரீலங்கா சின்னத்தம்பிக்கு வழங்கப்படுகின்றது. இந்திய பிரதமர் மோடியின் மேலதிக நிவாரண பொதியாக இது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே தித்வா சூறாவளி கடந்த பின்னர் பல நிவாரணங்கள் அனுப்பப்பட்ட நிலையில் அதற்கு மேலதிகமாகவே ஜெய்சங்கர் இன்று இந்த அறிவிப்பை கொழும்பில் செய்திருக்கின்றார்.
ஜெய்சங்கர் இப்போது இந்த அறிவிப்பை வெளியிட்டிருப்பதால் இன்று இலங்கைக்கு செல்லும் சீனாவின் உயர்முகமும் இதனை ஒத்த ஒரு நகர்வை செய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படக்கூடும். இந்தியாவின் இந்த நகர்வுகளுக்கு புதிய மிஷன்கள் எதுவும் தேவையில்லை என்பது குறிப்பிடத்தக்க விடயம். ஏனென்றால் டெக்னிக்கல் ரீதியாக தித்வாவுக்கு பின்னர் இந்தியாவின் ஆபரேஷன் சாகர் வந்து இன்று வரை தொடர்கின்றது. இந்த ஆபரேஷனில் இதுவரை உலர் உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்கள் உட்பட 1134 தொன்களுக்கும் அதிகமான மனிதாபிமான உதவிகள் இலங்கைக்கு இந்தியாவால் வழங்கப்பட்டுள்ள நிலையில்தான் இதற்கும் அப்பால் இந்த உதவி இன்று அறிவிக்கப்பட்டது. இதனைவிட உடனடி மீட்பு பணிகள் மற்றும் கள மருத்துவமனைகள் உட்பட்ட விடயங்களையும் இந்தியா இலங்கையில் இயக்கியிருந்தது. இதில் இந்தியாவின் பரசூட் பிரிவின் லெப்டினன்ட் கேர்னல் ஜக்னீத் கில் தலைமையில் மகியங்கனை பகுதியில் அமைக்கப்பட்ட 85 பேர் கொண்ட மருத்துவ குழு மற்றும் பெய்லி பாலத்தை பொறுத்த கிளிநொச்சியில் நின்ற இந்திய இராணுவத்தின் சென்னை பொறியியல் பிரிவும் அடங்கிக் கொள்கின்றது. சீனாவை பொறுத்தவரை இவ்வாறு எல்லாம் சட்டுப்புட்டென தமது படையினரை இலங்கையில் களமிறக்க முடியாது என்ற நிலையில் இன்று செவ்வாய்க்கிழமை அயல் நாடுகளுக்கு முன்னுரிமை என்ற கொள்கையை ஜெய்சங்கர் தனது 450 மில்லியன் அமெரிக்க டாலர் உதவியுடன் அடிக்கோடிட்டு காட்டியிருக்கின்றார். அத்துடன் தனது குழுவுடன் கொழும்பில் பரபரப்பாக இயங்கியிருக்கின்றார். அனுர அரசாங்கத்தை பொறுத்தவரை இலங்கை தீவு தீவிரமாக கண்காணிக்கப்படும் இந்தோ பசிபிக் அரசியலை சமாளிக்க உள்ளூரிலும் வெளியரங்கிலும் சவால்களை சந்தித்துக் கொள்கின்றது. அனுரவின் JVP உள்ளுடன் தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரை வெளியரங்கில் அது ஓரளவு தந்திரோபாயமாக நகர முனைந்தாலும் உள்ளரங்கில் உள்ளூராட்சிகளில் அது சவால்களை சந்தித்துக் கொள்கின்றது. அதற்குரிய புதிய சாட்சியாக தலைநகர் கொழும்பு மாநகர சபையின் வரவு செலவு திட்டம், அதாவது பட்ஜெட், நேற்று தோற்கடிக்கப்பட்ட நகர்வு வந்துள்ளது. ஆறு கடக்கும் வரை அண்ணன் தம்பி உறவு கொழும்பு மாநகர சபையில் அனுர தரப்பின் உறவுகளுக்கும் உள்ளது. கொழும்பு மாநகர சபையை தமது கட்டுப்பாட்டில் வைப்பதற்காக சிறிய பங்காளி குழுக்களின் ஆதரவை பெற்றுத்தான் அந்த நிர்வாகம் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் அமைக்கப்பட்டது. அந்த வகையில் பார்த்தால் கொழும்பு மாநகர சபையில் தொழில்நுட்ப ரீதியாக எதிர்த்தரப்புக்கு அதிக பலம் உள்ள நிலையில் இந்த பலம் மீண்டும் ஒருமுறை வெளிப்பட்டு அனுர நிர்வாகத்தின் பாதீட்டை தோற்கடிக்க வைத்துள்ளது. கொழும்பு மாநகர சபையை தனது கட்டுப்பாட்டில் அனுர தரப்பு வைத்திருந்தாலும் இந்த பாதீட்டில் அந்த தரப்பின் பங்காளிகள் சிலர் காலை வாரிக்கொண்டதால் 60க்கு 57 என்ற வாக்குகளில் பாதீடு தோற்கடிக்கப்பட்டமை அனுர தரப்புக்கு அரசியல் ரீதியான ஒரு பின்னடைவாக மாறியுள்ளது. தொழில்நுட்ப ரீதியில் ஏற்கனவே கூறியது போல கொழும்பு மாநகர சபையின் எதிர்க்கட்சி அணி பாதீட்டுக்கு எதிராக ஒன்றாக நின்று வாக்களித்ததால் பாதீடு சுருண்டு கொண்டது. இந்த தோல்வி இனிமேலும் நகர்ந்தால் கொழும்பு மாநகர சபைக்குரிய முடிவுகளில் அனுர தரப்புக்கு தோல்விக்கு மேல் தோல்வி கிட்டும் என்பதும் யதார்த்தமான ஒரு விடயம். இதன் ஒரு முன்னோட்டமாகத்தான் இந்த பாதீட்டின் தோல்வி வந்துள்ளது. உள்ளூராட்சிகளை பொறுத்தவரை அனுர தரப்பு பல சவால்களை சந்திப்பது வெளிப்படையான ஒரு விடயம். எனினும் ஸ்ரீலங்காவின் உள்ளூராட்சி சட்டத்தின் அடிப்படையில் அதன் சபைகளில் பாதீடுகள் தோற்கடிக்கப்பட்டால் நாடாளுமன்றம் நடைபெறும் போல அரசாங்கத்தை கவிழ்ப்பது போல அந்த நிர்வாகங்களை கவிழ்க்க முடியாது என்பதால் அனுர தரப்புக்கு கொழும்பு மாநகர சபை நிர்வாகத்தில் உடனடியான பெரிய கண்டங்கள் எழ முடியாதென்றாலும் ஆயுசு இருந்தும் நித்திய கண்டம் இருந்தால் அதனால் என்ன பலன் ஏற்படக்கூடும் என்பதும் இன்னொரு வினா. இதற்கும் அப்பால் கொழும்பு மாநகர சபை என்றுள்ள உள்ளூராட்சிகளில் அனுர தரப்பு அடைந்து வரும் இவ்வாறான தோல்விகள் 1.5 வருடங்களுக்கு முன்னரே அவரது தரப்பு ஆட்சியை பொறுப்பேற்ற பின்னர் அது படிப்படியாக மங்கல் அடைந்து வருவதற்கும் ஒரு அடையாளமாக மாறியுள்ளது. அனுர தரப்பு கொழும்பு மாநகர சபையில் மண் கவியமை எதிரணியில் உள்ள தமிழர் தரப்புக்கும் சில துருப்புக்களை வழங்க தலைப்பட்டாலும் அவர்களின் தரப்பிலும் குறிப்பாக தமிழரசு கட்சியின் தரப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் விடை சொல்ல வேண்டிய ஒரு விடயமாக ஸ்ரீலங்காவின் இராணுவ அதிகாரியான கேர்னல் ராஜசிங்கவை கணக்காளர் நாயகமாக நியமிக்க அனுர தரப்பு முன்வைத்த திட்டத்திற்கு அரசியலமைப்பு பேரவையில் ஒரு பிரதிநிதியாக உள்ள ஸ்ரீதரன் அரசாங்கத்துடன் இணைந்து ஆதரவாக வாக்களித்த விடயம் இப்போது விமர்சனங்களை உருவாக்க தலைப்படுகின்றது. இலங்கை தீவின் கணக்காளர் நாயகம் அல்லது ஆடிட்டர் ஜெனரல் என்ற பதவி ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை நாட்டின் நிதி ஒழுக்கத்தை கையாளும் மிக உயர்ந்த குடிசார் பதவி நிலைகளில் ஒன்றாக கருதப்படுகின்றது. இந்த பொறுப்பில் இருந்த முகங்கள் கடந்த காலங்களில் தமிழர் தாயகத்தின் மீதான போர் செலவீனங்களின் கணக்கு வழக்குகளை கையாண்ட முகங்கள் என்ற கசப்பான நிலைமை தமிழர் தரப்பில் இருந்தாலும் இப்போது அனுர ஆட்சியில் இந்த குடிசார் பதவிக்கு இறுதியாக பரிந்துரைக்கப்பட்டவர் ஒரு இராணுவ அதிகாரி என்பது முக்கியமான விடயமாக உள்ளது. நாட்டுக்குரிய கணக்காளர் நாயகத்தை தெரிவு செய்யும் விடயம் இழுப்பாணி சப்பானியாக கடந்த சில மாதங்களாகவே இழுபட்டு செல்கின்றது. இதனை நீங்கள் செய்திகளின் வாயிலாக அறிந்திருக்கக்கூடும். கணக்காளர் நாயகம் என்ற இந்த பதவியில் இருந்த விக்ரமரட்னா என்ற நபர் ஓய்வு பெற்றதைத் தொடர்ந்து அவரது இடத்துக்கு முதலில் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தணிக்கை அதிகாரியாக, அதாவது ஆடிட்டராக இருந்த சந்தனவின் பெயரை அரசு தலைவர் anura kumara dissanayake முதலில் பரிந்துரைத்தார். ஆனால் ஸ்ரீலங்காவின் அரசியலமைப்பு பேரவையின் மத்திய குழு அனுரவின் பரிந்துரையை நிராகரித்தது. இதன் பின்னர் சில மாதங்கள் கழித்து, குறிப்பாக 6 மாத காலத்துக்கு பின்னர் ஸ்ரீலங்கா கணக்காளர் நாயக பணியகத்தின் மூத்த துணை தணிக்கையாளர் பொறுப்பில் இருந்த ஜெரட்னவின் பெயர் அரசாங்கத்தால் முன்மொழியப்பட்டது. ஆனால் அந்த முன்மொழிவும் அரசியலமைப்பு பேரவையின் மத்திய குழுவால் நிராகரிக்கப்பட்டது. இதன் பின்னர் கடந்த வாரம் இன்னொரு முயற்சியை அரசாங்கம் எடுத்தது. அந்த வகையில் பிரதமர் ஹரணி அமரசூரியவினால் ஸ்ரீலங்கா இராணுவத்தில் தற்போதும் பணியில் உள்ள கேர்னல் ராஜசிங்க இந்த கணக்காளர் நாயகம் பதவிக்கு பரிந்துரைக்கப்பட்டார். இந்த பரிந்துரைக்கு ஆதரவாக 4 உறுப்பினர்கள் மட்டுமே அரச தரப்பில் வாக்களித்தனர். 5 பேர் அதற்கு எதிராக வாக்களித்ததால் அந்த பரிந்துரை மண் கவியது.
பிரதமர் ஹரணி அமரசூரியா, சபைத் தலைவர் பிமல் ரட்நாயக்கா, நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஆதம் பாவா ஆகியோர் இந்த பரிந்துரைக்கு ஆதரவாக வாக்களித்துக் கொண்டனர். இதே போலவே தமிழரசின் ஸ்ரீதரனும் ஆதரவாக வாக்களித்திருந்தார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா, அவரது தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா மற்றும் குடிசார் பிரதிநிதிகள் மூவர் எதிராக வாக்களித்துக் கொண்டதால், அதாவது மொத்தமாக ஐவர் எதிராக வாக்களித்துக் கொண்டதால் அரசு தரப்பு திட்டம் பலிக்கவில்லை. ஆனால் ஸ்ரீதரன் ஏன் அரசாங்கத்துடன் இணைந்து வாக்களித்தார் என்பதுதான் இப்போது கேள்வியாக உள்ள விடயம். அதாவது நாட்டின் கணக்காளர் நாயகம் என்ற பொறுப்புக்கு ஒரு இராணுவ கேணலை பதவியில் இருத்த ஸ்ரீதரன் ஆதரவாக வாக்களித்துக் கொண்ட விடயம் இப்போது உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. ஆனால் நல்ல வழியாக எதிரணியில் 5 வாக்குகள் இருந்ததால் இந்த திட்டம் பரிந்துரைக்கப்பட்டது. இதனையும் எதிர்க்கட்சியினர் தான் சொல்லிக் கொள்கின்றார்கள். இப்போது அனுர தரப்பின் இந்த படையமுக கொலுவிருப்பு பரிந்துரைக்கு அரசியலமைப்பு பேரவையில் இருந்த எதிர்க்கட்சி முகங்களும் குடிசார் சமூக பிரதிநிதிகளும் எதிராக வாக்களிக்க ஸ்ரீதரன் மட்டும் ஏன் அரசுக்கு ஆதரவாக வாக்களித்தார் என்பதுதான் கேள்வி. அதுவும் அரச இயந்திரத்தில் படைய அதிகாரிகள் பூத்தப்படுவதை கடுமையாக விமர்சித்து தமிழர்களின் மேடைகளில் அடிக்கடி குரல் கொடுக்கும் இராணுவ படைய நிர்வாகம் குறித்து கராராக கண்டிக்கும் ஸ்ரீதரன் ஒரு இராணுவ கேணலை நாட்டின் கணக்காளர் நாயகம் பதவிக்கு நியமிக்க ஏன் ஆதரவாக வாக்களித்தார் என்பதுதான் இப்போது அசாதாரணமான ஒரு வினாவாக உள்ளது. இப்போது இந்த விடயம் சமூக வலைத்தளங்களிலும் உலாவரப்படுகின்றது. தமிழ் தேசியவாதியாக தன்னை தமிழ் மக்கள் முன்னால் காட்டிக்கொள்ளும் ஸ்ரீதரன் அரசியலமைப்பு பேரவையில் அம்பலப்பட்டுக் கொண்டதாகவும், தன் மீது உள்ள சொத்து குவிப்பு சுட்டுவிரல்கள் மற்றும் பார் லைசன்ஸ் எனப்படும் மதுபான சாலை அனுமதி பத்திர சுட்டுவிரல்கள் நீட்டுதல்களை சமரசப்படுத்தவே இவ்வாறு அவர் நடந்து கொண்டாரா என்ற விமர்சனங்கள் சமூக வலைத்தளங்களில் உலா வருகின்றன. ஆனால் மதுபான சாலை உரிமை பத்திர விடயத்தில் ஏற்கனவே ஸ்ரீதரன் அதனை மறுத்ததும் தன்னிலை விளக்கங்களை வழங்கியதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். ஆனால் கேணல் ராஜசிங்க என்ற இராணுவ அதிகாரியை ஏன் கணக்காளர் நாயகம் பதவியில் அமர்த்துவதற்கு தான் ஆதரவாக வாக்களித்தேன் என்பதற்குரிய விளக்கத்தையும் இனிமேல் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தான் வழங்கிக் கொள்ள வேண்டும். அதுவரை தமிழர்கள் முன்னால் இராணுவ மயமாக்கல் குறித்து சொல்லிக்கொள்ளும் ஸ்ரீதரனின் கருத்துக்கள் மீது விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். அவர் இரட்டை வேடம் போடுவதான விமர்சனங்கள் உட்பட்ட பதில் வினைகள் இதற்கு எழும்பவே செய்யும். இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், சொந்த நலனுக்காக அல்லது பெயர் புகழுக்காக எடுக்கப்படும் நகர்வுகள் இலங்கையின் அரசியல் களத்தில் மட்டுமல்ல, உலக அரங்கின் அரசியல் களத்திலும் உண்டு. அதற்கு ஒரு முதிய உதாரணமாக டொனால்ட் ட்ரம்ப் மாறி இருக்கின்றார். அந்த வகையில் ட்ரம்ப் என்ற தனது பெயரை கொண்ட புதிய வகை போர்க்கப்பல்கள் அமெரிக்காவில் அறிமுகப்படுத்தப்படும் என அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் நேற்று அறிவித்தார். அமெரிக்காவை பொறுத்தவரை பதவியில் இருக்கும் அரசு தலைவர் ஒருவர் இவ்வாறு தனது பதவிக்காலத்தில் தனது பெயரை பயன்படுத்தியது இல்லை என்பது ஒரு வழமையாக இருக்க, இப்போது ட்ரம்ப் இதில் ஒரு ஊடறுப்பை செய்து இவ்வாறாக தனது பெயரில் போர்க்கப்பல்கள் கட்டப்படும் என அறிவித்தமை அசாதாரணமாக தெரிகின்றது. ட்ரம்ப் கிளாஸ் பேட்டில்ஷிப்ஸ் என அழைக்கப்படும் இந்த போர்க்கப்பல்கள் உலகின் சிறந்த போர்க்கப்பல்களாக இருக்கும் எனவும் அமெரிக்காவின் கோல்டன் ஃபிளீட் எனப்படும் புதிய தங்க கடல் போர் அணியின் ஒரு முக்கிய முதுகெலும்பாக இந்த கலங்கள் இருக்கும் என்றும் முதற்கட்டமாக 2 போர்க்கலங்கள் கட்டப்படும் என்றும் ட்ரம்ப் நேற்று அறிவித்தார். உயர்ந்த ரக ஏவுகணைகள், ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள், குரூஸ் ஏவுகணைகள் கொண்ட உலகின் மிகவும் அதிநவீன புதிய போர்க்கப்பல்களாக இவை இருக்கும் என்றும் ட்ரம்ப் கூறுகின்றார். அமெரிக்காவில் கட்டப்படும் இந்த கலங்கள் 30,000 முதல் 40,000 தொன் வரை எடை கொண்டதாக இருக்கும் என்றும் அவர் கூறுகின்றார். வெனிசுலாவுக்கு எதிராக கரிபியன் கடலில் அமெரிக்காவின் கடற்படை ஆர்மடா பெருமளவில் குவிக்கப்பட்ட நிலையில் ட்ரம்பின் இந்த அறிவிப்பு வந்துள்ளது. கரிபியனில் வெனிசுலா எண்ணெயை காவும் எண்ணெய் தாங்கிகளை தடை செய்யும் தொடர் நடவடிக்கைகளில் அமெரிக்க கடற்படை ஈடுபட்டுள்ளது. இந்த மாதம் வெனிசுலா கடற்கரைக்கு அருகில் 2 எண்ணெய் தாங்கி கப்பல்களை அமெரிக்கா தடுத்து நிறுத்தியது. இதேபோல நேற்று முன்தினம் அமெரிக்கா இன்னொரு எண்ணெய் தாங்கி கப்பலை தடுத்து நிறுத்த முயன்றாலும் அமெரிக்க முயற்சிகளுக்கு அடிபணிய மறுத்த பெல்லா 1 என்ற அந்த மிகப்பெரிய எண்ணெய் தாங்கி கப்பல் அமெரிக்க படையினருக்கு போக்கு காட்டிய நிலையில் அமெரிக்க படையினரும் விடாமல் அதனை பின்தொடர்ந்த நிலையில் தற்போது அந்த எண்ணெய் தாங்கி கப்பல் வெனிசுலாவுக்கு சென்று மசகு எண்ணெயை ஏற்றாமல் மீண்டும் வந்த வழியே திரும்பிச் செல்வதாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ட்ரம்ப் தனது பெயரில் கடற்படை போர்க்கப்பல்கள் கட்டப்படும் என அறிவித்த நிலையில் பிரான்சும் புதிய விமானந்தாங்கி கப்பலின் கட்டுமானத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. 2038ஆம் ஆண்டுக்குள் பாவனைக்கு வரவுள்ள இந்த விமானந்தாங்கி கப்பல் 4 தசாப்த கால சேவையில் தற்போதுமுள்ள ஷால்துகோல் விமானந்தாங்கி கப்பலுக்கு விடை கொடுக்கும் என்றும் 310 மீட்டர் நீளம் கொண்ட இந்த கப்பலில் 30 போர் விமானங்கள் இருக்கும் என்றும் பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரன் அறிவித்துள்ளார். இந்த புதிய விமானந்தாங்கி கப்பல் 78,000 தொன்களுக்கு குறையாத இயக்கத்தை கொண்டிருக்கும் எனவும் 1000க்கும் மேற்பட்ட மாலுமிகள் இந்த விமானந்தாங்கி கப்பலில் பணியில் இருக்கும் வகையில் பிரமாண்டமாக அது கட்டப்படும் எனவும் பிரான்ஸ் அறிவித்துள்ளது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.